Vijay டிவியில் ஒளிபரப்பான raja rani serial மூலம் பிரபலமானவர் தான் வைஷ்ணவி. இதைத் தொடர்ந்து Ponni சீரியலில் ஹீரோயினாக நடித்தார். அதேபோல் vetri vasanth பல வருடங்களாக சீரியலில் வாய்ப்பு தேடி வந்த நிலையில் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு துவங்கப்பட்ட siragadikka aasai தொடரில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார் vetri vasanth. இந்நிலையில் வைஷ்ணவி தன்னுடைய காதல் கதை பற்றி பேசியுள்ளார். அதில் நானும் வெற்றியும் முதலில் மெசேஜ் மூலமாக தான் பேச துவங்கினோம். பின்னர் இருவரும் நேரில் பார்த்து பேசிய பின்னர் இருவருக்கும் நல்ல புரிதல் இருந்தது. இருவரும் பழக துவங்கி ஒரு வருடம் ஆன பின்னர் வெற்றி தன்னை மிகவும் பிடித்திருப்பதாக கூறினார். உனக்கு பிடித்தால் சொல்லு, திருமணம் செய்து கொள்ளலாம் என்றார். அவரின் இந்த அணுகுமுறை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. எனக்கும் உங்களை பிடித்திருக்கிறது என்று அவரிடம் சொன்னேன். பின்னர் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டோம் என்றார். சீரியல் நடிகர்கள் ஒன்றாக நடித்து பேசி பழகி அதற்கு பிறகு திருமணம் செய்வது அவர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.